வடக்கில் சர்ச்சையை கிளப்பிய வீதி புனரமைப்பு நடவடிக்கை, பொதுமக்கள் விசனம். நூறு மில்லியன் கோரி அர்ச்சுனா மீது பாய்ந்து மற்றுமொரு வழக்கு. எம்மை அசைக்க முடியாது, ஜனாதிபதி அனுர பகிரங்க சவால். யாழில் தவறான முடிவெடுத்து ஒருவர் உயிரிழப்பு. கெஹலியரின் வங்கிக் கணக்குகள் முடக்கம். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், வழங்கப்படவுள்ள உரமானியம். சிகையலங்காரம் செய்யும் நபரால் சிறுமிக்கு நேர்ந்த துயரம். வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழுள்ள சாவகச்சேரி நகரசபைக்குட்பட்ட மீசாலை அல்லாரை பிரதான வீதி தற்போது புனரமைப்பு தொடர்பில் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறித்த வீதி புனரமைக்கப்படுகின்ற பொழுது வீதியின் குறிப்பிட்ட சில இடங்களில் ஒரு அடி ஆழமான நீளமான குழிகள் தோண்டப்பட்டு அதற்குள் காவோலிகள் போடப்பட்டு அதற்கு மேலாக கற்கள் போடப்பட்டு வீதி புனரமைக்கப்படுகின்றது. இவ்வாறான வீதி புனரமைப்பு செயற்பாடு பொதுமக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் பிரதான வீதியொன்று இவ்வாறு புனரமைக்கப்படுமா என்று மக்கள் விசனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பாக வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினர் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுப்பதோடு அதற்கான விளக்கத்தையும் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என சாவகச்சேரி நகரசபை முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு நேற்றைய தினம் கட்டாணை வழங்குவது தொடர்பில் யாழ் மாவட்ட நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் சத்தியமூர்த்தி சார்பில் சட்டத்தரணி தினேசன் என்பவர் முன்னிலையாகியிருந்தார். சத்தியமூர்த்திக்கு எதிராக ராமநாதன் அர்ஜுனாவால் பகிரப்பட்ட விடயங்கள் மற்றும் யாழ் வைத்தியசாலையில் அத்துமீறி நுழைந்து நடந்து கொண்ட விடயம் தொடர்பில் முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ள காணொலி என்பவற்றை சுட்டிக்காட்டி குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்து சத்தியமூர்த்திக்கு எதிராக உண்மை தன்மையற்ற செய்திகளை பரப்புவதாக சத்தியமூர்த்தி சார்பில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணியால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வைத்தியர் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற பதவிக்கு அவதூறு பரப்புவது வழக்காளியின் நோக்கமில்லை எனவும் அவதூறாக பரப்பப்பட்ட விடயங்களுக்காக பொறுப்புக்கூறல் தொடர்பில் மாத்திரமே குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து வழக்கை விசாரித்த நீதிபதி இனி சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறான விடயங்களை பரப்பக்கூடாது என உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டும் தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்க அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெறும் நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்துக்கு நேற்று வருகை தந்த ஜனாதிபதி விசேட அறிக்கை ஒன்றை விடுத்து குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தனியார் வாகன இறக்குமதி அடுத்த வருடம் பிப்ரவரி முதலாம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அதற்குரிய திட்ட ஏற்பாடுகள் நடப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் வெளிநாட்டு கையிருப்பை பதினைந்து தசம் ஒன்று பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாடு வங்குரோத்து அடையும் என ஒரு சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டாகும் போது எங்களது அரசாங்கமே இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இடம்பெற்றது போன்றதொரு நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி மிகுந்த நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட இணுவில் பகுதியில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட இளைஞனின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞனின் சடலமானது நேற்று மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். செட்டி வீதி மேற்கு இணுவில் பகுதியைச் சேர்ந்த அமுதலிங்கம் நிவேதன் என்ற முப்பத்தி ஒரு வயதுடையவரே இதன்போது உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று முன்தினம் இரவு குறித்த இளைஞன் வீட்டின் முன்புறம் உள்ள காணியில் இருந்தபோது இரவு உணவுக்காக அவரது தாயார் இளைஞனை அழைத்துள்ளார். இதன்போது அவர் வருவதாக கூறிவிட்டு செல்லாமல் இருந்துள்ளார். நீண்ட நேரமாக அவர் வராத காரணத்தால் அவரது தொலைபேசிக்கு அழைப்பை விடுத்துள்ளார்கள். இருப்பினும் அவரின் தொலைபேசி செயலிழந்து காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் நேற்று காணியில் உள்ள மரமொன்றில் தவறான முடிவெடுத்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவர் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் நடைமுறை மற்றும் நிலையான வைப்பு கணக்குகள் இரண்டை ஒரு வார காலத்திற்குள் இடைநிறுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு கணக்குகளின் இருப்பு தொகை சுமார் இருநூறு லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின் ஐம்பத்தி மூன்றாவது பிரிவின்படி நேற்று முன்தினம் முதல் இடைநிறுத்தம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த இடைநீக்க உத்தரவை நீதிமன்றில் ஆஜர்படுத்திய பின்னர் மேலும் நீடிக்க ஆணைக்குழு எதிர்பார்க்கிறது. கடந்த காலங்களில் இந்த விசாரணைகள் தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர், அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் பலரின் சொத்துக்கள் பலவற்றை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முடக்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தது. இதேவேளை இரண்டாயிரத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்ட அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்டிருந்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புவெல்ல பதினோரு மில்லியன் ரூபாய் பெற்றுள்ளதுடன் ராஜித சேனாரத்னவிற்கு பத்து மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதுவரை காலமும் உரமானியம் கிடைக்கப்பெறாத விவசாயிகளுக்கு எதிர்வரும் சில நாட்களில் அந்நிதி நிச்சயம் வழங்கப்படும் என விவசாயம் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் முன்வைத்த வாய்மொழி மூலமான கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். உரமானியம் தொடர்பாக காணப்பட்ட பிரச்சினைகள் அனைத்தும் அடுத்த போகத்தில் தீர்க்கப்படும் என்று தெரிவித்த பிரதியமைச்சர் விவசாயிகளை அரசர்களாக்கும் யுகம் ஒன்றை நிச்சயமாக உருவாக்குவதாக தெரிவித்துள்ளார். அரசாங்க விவசாய நிலங்களை வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு வழங்கும் எவ்வித தீர்மானமும் கொண்டுவரவில்லை எனவும் பிரதியமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்தின் விவசாய நிலங்கள் நாட்டிலிருந்து பறிக்கும் நடவடிக்கைகள் எச்சந்தர்ப்பத்திலும் எடுக்கப்பட மாட்டாது என்றும் அரசாங்கத்தின் இணக்கப்பாட்டின் விவசாய அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு உள்நாட்டு தொழில் முயற்சியாளர்களின் பங்களிப்பு தொடர்பாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அனைத்து விளைநிலங்களும் வளமானதாகவும் வருமானம் ஈட்டக்கூடியதாகவும் மாற்றப்பட வேண்டும். அத்துடன் அதற்கு அரசாங்கம் தலையிடும் எனவும் பிரதியமைச்சர் விவரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொனராகலை படல்கும்புர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பின்னகட்டிய வாசிப்பன பிரதேசத்தில் வசிக்கும் எட்டு வயது சிறுமியை வன்புணர்வு செய்த நாற்பத்தி இரண்டு வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தை நேற்று முன்தினம் படல்கும்புர போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சிறுமியின் தந்தை கொழும்பு பகுதியில் பணிபுரிந்து வந்துள்ளதோடு தாய், சகோதரர் மற்றும் சகோதரியுடன் அச்சிறுமி வீட்டில் வசித்து வந்துள்ளார். இதற்கமைய கடந்த பதிமூன்றாம் திகதியன்று சிறுமி பாடசாலையிலிருந்து நடந்து சென்று கொண்டிருந்த வேளை சந்தேக நபர் சிறுமியை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு படல்கும்பர நகரில் உள்ள இரண்டு மாடி வீடொன்றிற்கு அழைத்துச் சென்று வன்புணர்வுக்கு உள்ளாக்கியுள்ளார். இது தொடர்பில் சுகாதார உத்தியோகத்தர் அறிந்து கொண்டதை அடுத்து சிறுமியின் தாயார் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதனை அடுத்து படல்கும்பர பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான சிகை அலங்காரம் செய்யும் நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர் மொனராகலை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதோடு சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.